இப்ப அது வந்து நமக்கு வந்து கடவுள் சொல்றதா இல்ல அது எப்படின்னு எனக்கு
ம். கடவுள் சொல்றதுதான் சிஸ்டர். கடவுள் இறை வார்த்தை மூலியமா நிறைய நேரத்துல பேசுவார். நான் சொன்னேன் நைன்டி பர்சன்ட் இறை வார்த்தை மூலியமா நம்மகிட்ட பேசுவார். சில நேரத்துல ஊழியர்கள் வழியா பேசுவார், சில நேரத்துல சாதாரண மக்கள் வழியா கூட பேசுவார். ஓகேங்களா? இது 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 நல்லது. இது போக நம்ம தனி ஜெபத்துல கடவுளுடைய வார்த்தையும் நம்ம வாய்ஸையும் கேட்க முடியும். இதுவும் கடவுள் பேசுறது தான்.
இன்னொரு Okay brother, thank you.
கடவுள் கடவுள் பல வகையில பேசுவார் சிஸ்டர். ஒண்ணு இப்ப நீங்க சொன்ன மாதிரி பேசுவார். ஓகேங்களா? இன்னொன்னு சிலருக்கு கனவுல பேசுவார், சிலருக்கு காட்சிகள்ல பேசுவார். ஓகேங்களா? எஸ், சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர் இன்னொரு விஷயம், இப்ப எனக்கு வந்து நான் வந்து நிறைய டைம் இந்த ஜெபம் பண்றப்போ என்னால ஜீசஸ்ட வந்து நான் நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். ஆனா வந்து எனக்கு வார்த்தையா இப்படி நான் வாய்ஸ் மூலியமா பேசினதை விட மனசு மனசளவுலதான் எனக்கு நிறைய பேச முடியுதே தவிர இந்த வாய்ஸ்ல எனக்கு அந்த அளவுக்கு ஏன் பிரதர் பேச முடிய மாட்டேங்குது?
வாய்ஸ்ல பேச வேண்டிய அவசியம் இல்லை சிஸ்டர். அவர் நம்முடைய இருதயத்துல தானே இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸ்பிரிட்ல இருக்கிறார். நீங்க ஸ்பிரிட்ல வந்து நான் நான் இப்போ ஜீசஸ் பேசணும்னு சொல்லும்போது நான் வாயில பேசுறது சொல்லலை. உங்க உள்ளத்துல நினைக்கிறது அவருக்கு தெரியும். அவர் சொல்ல விரும்புறது உங்களுக்கு உங்களுக்கு புரியும்.
Okay
அதுதான் உண்மையான ப்ரேயர். ஜீசஸ் அதை தான் செய்ய சொல்றாரு.
okay brother.
ஓகேங்களா? கடவுளின் உண்மை இயல்பு சி கடவுள் ஆவியாக இருக்கிறார். அவருடைய உண்மை இயல்புக்கு இயல்புக்கு ஏற்ப நீங்க ஆவியில பேசுங்கன்றார். ஆவியில பேசுறது நம்ம வாயில பேசுறது வேற. இது பிசிக்கல். ஆவியில பேசுறது நம்ம மைண்ட் இங்க நினைக்கிறது அவருக்கு தெரியும். அவர் சொல்ல விரும்புறது நமக்கு இங்க புரியும். இதுதான் பெர்க்மான்ஸ் ஃபாதர் பாட்டுல என்ன சொல்றாரு? ஆண்டவருடைய ஏக்க விருப்பம் எல்லாம் என் இதய துடிப்பாக மாத்துன்றார். அப்போ அங்க ஜீசஸ் என்ன விரும்புறாரு அது நமக்கு இங்க புரியும். நம்ம இங்க நினைக்கிறது அவருக்கு புரியும். ஸோ வாயில பேசணும்னு அவசியம் இல்லை.
ஓகே பிரதர். அப்புறம் நம்ம ஜீசஸ்க்கு முன்னாடி நின்னுதான் நம்ம அதை சொல்லுவோம். ஏன்னா நிறைய டைம் நான் வந்து என்னோட பசங்களை வச்சுட்டு இருக்கறனால என்னால அவர் முன்னாடி உட்காந்து நிறைய டைம் பேசினதை விட இப்படி பெட்ல உட்காந்து நிறைய டைம் நான் நிறைய விஷயங்கள் பேசினது அதிகம். அந்த மாதிரி சொல்லலாமா இல்ல அவருக்கு முன்னாடிதான் வச்சு சொல்லணுமா?
சிஸ்டர், நான் முதல்ல சொன்னேன் சிஸ்டர், ஜீசஸ் எங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறார். மெயினா ஜீ இப்போ அந்த அந்த கான்வர்சேஷன் கவனிச்சு பாருங்க. இந்த சமாரிய பெண்ணுடைய கான்வர்சேஷன், இந்த கொஸ்டின் தான் அவங்க கேட்குறாங்க. எங்க முன்னோர்கள் வந்து இங்க இருக்கிற மலையில ஜெபிக்க சொன்னாங்க, நீங்க வந்து உங்க ஊர்ல இருக்கிற கோயில்ல ஜெபிக்க சொல்றீங்க, எது கரெக்ட்? எங்க ஊர்ல இருக்கிறது யாக்கோபுலாம் இங்க தானே வழிபட்டார்ன்றது அவங்களுடைய ஆர்கியூமெண்ட். ஜீசஸ் என்ன சொல்றாரு? ஒரு காலம் வரும், இங்க அங்கன்னு இல்லை, உன்னுடைய உள்ளத்துல ஜெபிப்பேன், அதை தான் கடவுள் விரும்புறான்றார். இப்ப சொல்லுங்க, படத்து முன்னால உட்காந்து ஜெபிக்கணுமா, எங்க வேணா ஜெபிக்கலாமா?
எங்க வேணாலும் ஜெபிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ கடவுள் விரும்புறது உள்ளத்துல இருந்து ஜெபிக்கணும்.
Thank you brother.
அது எந்த இடத்துல இருந்து வேணா ஜெபிக்கலாம். ஓகேங்களா?
Okay brother, thank you.
Okay sister, God bless you.
Praise the Lord. வேற யாராவது டவுட் இருந்தா சொல்லுங்க.
Praise the Lord.
Yes Beulah sister.
Praise Lord brother.
Praise the Lord. Shanthi sister சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர், இப்போ வந்து நம்ம ஆண்டவர் பாதத்துல அமரும் போது இப்ப இந்த கடந்த கால எதிர்கால நினைவுகள் அடிக்கடி வருது பிரதர். ஆனா அது வர்றது எனக்கு பிடிக்கல. அது எப்படி பிரதர் நம்ம ஆண்டவரோட பேசுறதுக்கு நம்மள மனதை ஒருநிலைப்படுத்துறது எப்படி பிரதர்? அது கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க பிரதர்.
சார் நீங்க இது அதிகாலை ஜெபக்குழுக்கு வந்தீங்களா? சாந்தி சிஸ்டர்.
அந்த பிரதர் சொன்னீங்க. அதுக்கப்புறம் நான் அந்த ஜெபம் ட்ரை பண்றேன் பிரதர்.
ஆ வந்து ம்.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஜெபம் ட்ரை பண்ணும்போது நானும் வந்து ஜீசஸ்ட தான் பேசணும்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு உக்காரேன் பிரதர்.
ஓகே.
அந்த கடந்த கால எதிர்கால நினைவுகள் முன்னாடி வந்துகிட்டே இருக்கு பிரதர்.
ஓகே.
ஆனா எனக்கு பிடிக்கல பிரதர், அது வர்றது பிடிக்கல. ஆண்டவர்கிட்ட மட்டும் பேசணும், இவ்வளோ நாளும் நம்ம ஜெபம் பண்றோமே, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எனக்கே கஷ்டமா இருக்கு பிரதர்.
சரி, இவ்வளோ நாளுன்னா நீங்க இப்பதானே அந்த மாதிரி ஜெபிக்கிறீங்க இல்லையா? சந்திப்பு கூடாரம்.
ஜெபிக்கிறது இப்போ இப்பதான் பிரதர் அப்படி ஜெபிக்கிறேன்.
ஆ, இவ்வளோ வருஷமா நீங்க ஜெபிச்சது சரி கிடையாது. இப்பதான் அது கரெக்டான மெத்தட்ல ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஓகேங்களா?
ஓகே, ஆமா பிரதர். ஆ.
கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வரும். I will pray for you.
ம்.
I will pray for you.
ம்.
இப்போ அதில் உள்ள ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணும்போது நைன்டி பர்சன்ட் அந்த ப்ராப்ளம்லாம் சரியாயிடும் சிஸ்டர். நீங்கள் ஆண்டவருக்கு முதல்ல நல்லா அஹ், நன்றி செலுத்துங்க. அப்புறம் துதிச்சு ஆராதனை பண்ணுங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்லோவாக உங்களை ஒரு பலியாக ஒப்பு கொடுத்துட்டு உட்காரும்போது மோஸ்ட் ஆஃப் the problem சரியாயிடும். அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்ததுன்னா நம்ம ப்ரே பண்ணலாம் உங்களுக்காக. வேற யாருக்காவது அந்த பிரச்சனை இருக்கு?
ஓகே.
நான் சந்திப்பு கூடாத ஜெபத்தை ஜெபம் பண்ணி எனக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க யாரா இருக்கீங்களா இங்க?
Praise Lord brother.
Yes sister.
Brother, எனக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாம இல்ல. கடந்த கால நினைவு, எதிர்கால நினைவு எதுவுமே வரல. ஆனா வந்து கண்ணீர் அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்குது என்ன அறியாமலே.
ம்.
அதனால எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. ஆனா கண்ணீர் அப்படியே ஊத்திக்கிட்டே இருக்கு.
ம். அது நல்லதுதான் சிஸ்டர். கண்ணீர் ஊத்துறது ரெண்டு விஷயம். ஒன்று நம்முடைய பாவங்கள் உணர்த்தப்படும் போது கண்ணீர் வரும். இன்னொன்று ஆனந்த ஆனந்தத்திலையும் கண்ணீர் வரும்.
ம்.
இல்ல? கடவுளுடைய சன்னிதானத்துல ஆண்டவரே நான் தகுதி இல்லாத என்ன அன்பு செய்றீங்களே, கடவுளுடைய அன்பை நினைக்கும் போது நம்மள அறியாம ஸ்பிரிட்ல நம்மளுக்கு அது ஃபீல் பண்ணும்போது கண்ணீர் வரும். அதனால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நல்ல விஷயம் தான் அது.
ஓகே. Thank you.
எந்த ஒரு ஆத்மாவும் கடவுளுடைய சன்னிதானத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் நான் வந்து தகுதி இல்லைன்ற ஒரு உணர்வு எல்லாருக்குமே, பெரிய பெரிய புனிதர்களே அப்படிதான் சொல்றாங்க. பிரான்சிஸ் அசிசியானவரே நைட்ல போயிட்டு காட்டுல உட்காந்து மார்பிள் அடிச்சுட்டு அழுதாருன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்க்குறோம். அவருடைய கடவுளுடைய பிரசன்ஸ்ல வரும்போது யாருமே நம்ம பரிசுத்தம் இல்லைன்றது எல்லாருக்குமே புரியும். ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா ஆறாவது அதிகாரத்துல சொல்றார் இல்லையா, அசுத்த மனிதர்கள் வாழ்கிற அசுத்த உதடு உள்ள மனிதருடைய மக்க மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றார். அப்போ அந்த பிரசன்ஸ்ல வரும்போது நம்ம கடவுள் எவ்வளவு பரிசுத்தமா இருக்கார், நம்ம எவ்வளவு கேவலமா இருக்குமான்றது எல்லாருக்குமே வரும். அதனால ஒரு கண்ணீர் வரலாம். கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இவ்வளவு தகுதி இல்லாத என்னையும் ஆண்டவர் அன்பு செய்கிறாருன்னு நினைக்கும் போதும் கண்ணீர் வரும். ரெண்டுமே நல்லது தான். ரெண்டு நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்தும்.
Okay.
Okay, praise the Lord.
Thank
Yes Beulah sister.
yes.
ஆ Praise the Lord brother. அந்த Brother, நான் வந்து ஒரு எட்டு பத்து வருஷமா இந்த பிரேயர்ல இருக்கிறோம்.
Praise the Lord.
ஆனா இது வரைக்குமே இந்த மாதிரி ஒரு இது நாங்க ட்ரை பண்ணல. ஈவன் இந்த ஆகஸ்ட் உங்க தியானம் அட்டன் பண்ண பின்னாடிதான் எங்களோட பிரேயர் லைஃபே வேற மாதிரி மாறி இருக்கு. இந்த ஷார்ட் பீரியட் ஒரு ஃபோர் மந்த்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த அதிகாலையில எந்திரிச்சு பிரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்றது, ஈவன் நாங்க டென் இயர்ஸா இதுல இருந்தா கூட ஒரு ஒரு கூட்டத்துல பிரேயர் பண்ண சொன்னா எனக்கெல்லாம் சொல்ல தெரியாது.
ம்.
ஆனா இந்த இந்த ஒரு மூணு மாசத்துல அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஒரு ஒரு பிரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ண முடியுது. பைபிள் ரீட் பண்றதுக்கு அதிக டைம் எடுக்கிறோம். ஜெபமாலைக்கெல்லாம் நல்லா எனக்கு இந்த நாலு மாசத்துல இப்ப டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாத்தீங்கன்னா நான் அதிக நேரம் செலவு பண்றது கடவுளோட இந்த மாதிரி இதுல இருக்கு. நீங்க வந்து போன மாசம் தான் தனி ஜெபம் பத்தி எடுத்தீங்க. என்னால அதை ட்ரை பண்ணும்போது எனக்கு அதையும் பண்ணி இதையும் பண்ணும்போது எனக்கு வந்து அதுல நிறைய சந்தோஷம் கிடைக்குது.
ஓகே.
இந்த பிரேயர், மத்தபடி பைபிள் ரீட் பண்றது, பிரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்றது. பட் இது சடனா என்னால ஸ்டார்ட் பண்ணும்போது இது ஒரு மாதிரி ட்ரையா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுறப்ப நான் என்ன பண்றேன், எனக்கு சந்தோஷம் கொடுக்குற அந்த Bible reading, praise and worship, ஜெபமாலை, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால அதனால என்னால இதை கண்டினியூவா நீங்க சொன்ன மாதிரி ட்ரை பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். சோ இத பண்ணும்போது
ஓகே. இப்போ மோயிஸ்னே எடுத்துக்கலாம் சிஸ்டர். போயிட்டு மலை மேலே உட்காந்து சாப்பிடாம கொள்ளாம உட்காந்து ஜெபிக்கும் போது சந்தோஷமா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? அது ச- இது வந்து பாலைவன அனுபவங்கள்னு சொல்லுவாங்க. டெசர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது ட்ரை எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்களா? இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு வைராகியம் இருக்கணும். கடவுள் மேல ஒரு வைராகியம், எப்படியாவது கடவுளுடைய குரலை கேட்கணும்னு சொல்லிட்டு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர் இருந்தார். ஏழு வருஷம் ஜீசஸை நான் நேருக்கு நேராக பார்க்கணும்னு உட்காந்து டெய்லி ஒரு நாள் விடாமல் ஜெபம் பண்ணார். ஒரு நாள் விடாமல் டெய்லி மினிமம் த்ரீ ஹவர்ஸ் முட்டிக்கால் போட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பேக் அப்படி வச்சுட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டாராம். அவங்களுக்கு இருந்தது ஒரு பத்துக்கு பத்து அடி வீட்டு வீடு தான். அதில் ஒரு மூலையில் உட்காந்துட்டு செவுத்து பக்கம் ஃபேஸ் பண்ணிட்டு குறைந்தது மூணு மணி நேரம்லேருந்து ஆறு மணி நேரம் டெய்லி ஜெபம் பண்ணுவார். ஏழு வருஷம் கழிச்சு கடவுள் அவருக்கு காட்சி கொடுத்தார். ஏழு வருஷம் டெய்லி மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் முட்டிக்கால் போட்டு ஜெபிக்கணும்னா அப்போ என்ன ஒரு ஒரு வைராக்கியத்தோட அவர் ஜெபிச்சிருப்பார் சிஸ்டர். இதில் வந்து நீங்கள் சந்தோஷத்தை பார்க்க முடியாது. ஒவ்வொரு நாளும் அவர் ஃப்ரஸ்ட்ரேட். ஏழு வருஷம் கழிச்சு ஜீசஸ் அவருக்கு காட்சி கொடுக்கும்போது சொல்றார், முதல் நாள்லேருந்து ஒவ்வொரு நாள் அவர் எப்படி ஜெபிச்சார், எப்படி சோர்ந்து போனார், எப்படி அழுதார், எவ்வளோ கஷ்டப்பட்டார், இதெல்லாம் கடந்து போகும்போது தான் அப்போதான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். ஸோ கடவுளை குரலை கேட்கறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வகையில் சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு வகையில் ஈஸி தான். ஆனால் நமக்கு அந்த ஒரு வைராக்கியம் இருந்தால் தான் அது கிடைக்கும்.
ஜீசஸ் என்ன சொல்றாரு சிஸ்டர்? பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லும்போது என்ன சொல்றாரு? ஒரு விலையுயர்ந்த ஒரு முத்தை பார்த்த உடனே அந்த அந்த மனிதர் என்ன பண்றாரு? தனக்குள்ள யாவற்றையும் விட்டுவிட்டு அந்த முத்தை போய் வாங்கினார்னு இருக்கு. இன்னொரு உவமையை சொல்லும்போது பரலோக ராஜ்யம் ஒரு புதையலுக்கு ஒப்பாக இருக்கிறது. அந்த விலை அந்த புதையல் விலை உகந்துன்னு சொன்ன உடனே அந்த நிலத்தை போய் வாங்குறதுக்கு தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் விட்டு விட்டு, அந்த எல்லாவற்றையும் விட்டு விட்டுன்றது ரெண்டு இடத்துலையும் அடிக்கடி சொல்றாரு. எதனால? மற்ற எல்லாத்தையும் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் கடவுளுக்காக எப்போ நம்ம வாழ்க்கையில் உள்ள மற்ற இந்த உலகப்பூர்வமான ஆசைகளை ஆசாபாசங்களை சாக்ரிஃபைஸ் பண்றோமோ அப்போதான் ஜீசஸை நம்ம முழுமையாக சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனக்கு இங்கேயும் கொஞ்சம் ஹாப்பினஸ் வேணும், இந்த உலகப்பூர்வமான சந்தோஷம் வேணும், எனக்கு ஜீசஸ் முழுமையாக வேணும்னா கிடைக்காது. அதுதான் ஆண்டவர் ஸ்பெசிஃபிக்காக சொல்றார். நான் முக்கியம்னா மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டு வா. அதான் சுயத்துக்கு மரிப்பது. அப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு வை- வைராக்கியம் வேணும். எனக்கு ஜீசஸ் போதும், மற்ற எல்லாத்தையும் நான் விட்டு கொடுக்க ரெடியாக இருக்கிறேன்னு யார் விட்டு கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக கடவுளுடைய குரல் கேட்கும். இதுல வந்து அஹ், சந்தோஷமா இருக்குமானா அவரை பார்க்குற வரைக்கும் சந்தோஷம் கிடையாது. அவருடைய குரல் கேட்குற வரைக்கும் சந்தோஷம் இருக்காது தான். ஆனால் ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ஆர்வம் இருந்ததுன்னா தான் இதில் நீங்கள் ப்ரொசீட் பண்ண முடியும். நான் தான் சொல்கிறேன் சிஸ்டர், இது உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியமாகப்படுகிறதோ அந்த அளவுக்கு கஷ்டம் அஹ், பெரிய விஷயமா தெரியாது. மற்ற விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டமா தெரியாது. நான் ஒரு நாள் வந்து- ஒரு முறை வந்து உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்கிறேன். நைன் டேஸ் ஒரு வீட்டில் உட்காந்து போய் ஜெபம் பண்ணேன் Qatar இல் இருக்கும்போது. ஓகேங்களா? உங்களுக்கு உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன் நான். ஒம் ஒம்பது நாளில் ஒரு ஃபோர் டேஸ் நான் வீட்டுக்குள்ளே போன உடனே ஜீசஸ் சொன்னார். ஆனால் அப்போ எனக்கு குரல் கேட்டது. ஹோலி ஸ்பிரிட் சொன்னார், இந்த ரூமை லாக் பண்ணிட்டு ஆஹ், நான் சொல்கிற வரைக்கும் இந்த ரூம் விட்டு வெளியில் போகக்கூடாது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? அந்த வீட்டில் ஒரு மூணு நாள் தான் சாப்பிட்றதுக்குள்ள சில ஐட்டங்கள் இருந்தது. ஒரு சில பழம், பிஸ்கெட், அந்த மாதிரி டீலாம் இருந்தது. நாலாவது நாள் எல்லாம் போச்சு, ஒன்றுமே கிடையாது, வெறும் தண்ணி மட்டும்தான். ஓகே, நான் அப்படி தனியாக போயிட்டு இருந்து இருந்த மாதிரி ஜெபம் பண்ணலாம் பண்ணது கிடையாது. ஆனால் நான் போனது அனாயிட்டிங்காக போய் ஜெபம் பண்ண போயிருந்தேன். ஃபோர்த் டேலேருந்து வெறும் தண்ணி தான். ஆனால் ஜெபிக்கும் போது கடைசியில் ஒரு நைன் டேஸ் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ஒன்றுமே ஆகலை. ஒரு ஹோலி ஸ்பிரிட் அனாயிட்டிங் வந்த மாதிரி தெரியல, ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. இப்போ உங்களுக்கு மனசுக்கு சோ சோர்வாக இருக்குமா இருக்காதா? ம்.
இருக்கும். ஆனா ஆண்டவரோட இருக்கும்போது ஆண்டவரோட இருக்கும்போது சோர்வு வராது.
மனசு கஷ்டத்தை தான் வெளியில. ம். ஆமா, நீங்க போய் ஒரு ஒன்பது நாள் உட்காந்து பாருங்க சிஸ்டர், தெரியும் அப்போ. சிஸ்டர் நீங்க நான் ஒன்று சொல்றேன், உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை நீங்க வாழணும்னா தனியா போயிட்டு முதல்ல ஒரு த்ரீ டேஸ் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வேற எதுவும் சாப்பிடாம உட்காந்து ஜெபம் பண்ணி பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க. சில அனுபவங்கள் வேற சிஸ்டர், சில அனுபவங்கள் வந்து ரொம்ப ட்ரை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பார் ஜீசஸ்.
ஏன்டா வந்தன்ற மாதிரிலாம் சில நேரத்தில் ஆகும். நான் உண்மையிலே இந்த தியானம் முடிச்சுட்டு வரும்போது அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் தனியாக வரமாட்டான் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு. சில நேரத்தில் அப்படி ஒரு அனுபவத்தை கொடுப்பார் சிஸ்டர். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம திரும்பி போறோமான்னு பார்ப்பார், எந்த அளவுக்கு நம்ம ஒரு வைராகியத்தோட அவரை பின்பற்றுறோம்னு சொல்லிட்டு. கடவுள் டெஸ்ட் வைப்பார் இல்லையா? ஐ மீன் நீங்க எந்த அளவுக்கு அவர்கிட்ட. ஆனா என்ன தெரியுமா ஆச்சு, இது முடிச்சுட்டு வந்த அப்புறம் தான் ஜீசஸ் மினிஸ்ட்ரியில ஹீலிங் சர்வீஸ் ஆரம்பிச்சுது. அப்போ எனக்கு தெரியல என்ன கடவுள் நம்ம ஒன்றும் அனாயிட் பண்ணலன்னு நினச்சேன். அவர் அனாயிட் பண்ணியிருக்காரு, நம்மளுக்கு ஃபிசிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. பட் ஆனால் இந்த இந்த தியானத்துக்கு அப்புறம் தான் ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் ஹீலிங் மினிஸ்ட்ரி ஆரம்பிச்சுது. அதே போல் இங்கே Qatar வந்த அப்புறம் ஒரு முறை ஒரு நாலு நாலு நாள் தனியாக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு அப்பவும் ஒன்றும் கிடைக்கல. ரொம்ப சோர்வா சோர்வாக தான் வந்தேன் நான். ஆனால் அதுக்கு அதுக்கப்புறம் தான் Jesus MINISTRY ஆண்டவர் ஸ்டார்ட் பண்ண சொன்னார். ஓகேங்களா? ஆ துபாய் வந்ததுக்கப்புறம் ஓகே. அப்போ நிறைய நேரத்தில் நம்ம எதிர்பார்த்து போகிறது சில நேரத்தில் கிடைக்காது. ஆனால் நமக்கு என்ன வேணுமோ அதை அவர் கொடுத்துருப்பார். புரியுதா சிஸ்டர்? நம்ம எதிர்பார்த்து போகிறது ஒன்றா இருக்கலாம். நீங்கள் பரிசுத்தர அபிஷேகத்துக்காக போயிருக்கலாம், இல்லை நீங்கள் கடவுள் குரலை கேட்கணும்னு போயிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஊழியம் பண்ண ஊழியம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி போயிருக்கலாம். அது நம்மளுக்கு ஒரு வேளை கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் கடவுள் உங்கள் வாழ்க்கையில் அப்போ என்ன செய்யணும்னு விரும்பினாரோ அதை நிச்சயம் செய்வார். எம்டி ஹேண்டடாக அனுப்ப மாட்டார். அது அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். மேபி நம்ம எதிர்பார்த்தது கிடைக்காம இருக்கலாம். நமக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக கொடுத்துருப்பார். பட் ஆனால் சில எக்ஸ்பீரியன்ஸ் சில நேரத்தில் டஃப்பாக தான் இருக்குது சார். நான் இது வரைக்கும் தனியாக போய் ஜெபிக்கும் போது அப்படியே ரொம்ப சந்தோஷமாக நான் ஜெபிச்சது அதிகம் அதிகமாக நிறைய நேரத்தில் ட்ரை ட்ரை பிளேஸில் எடுத்து கொண்டு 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 போயிருக்காரு என்ன. மேபி ஓ எனக்கு அப்படி வழி நடத்துகிறதா இருக்கலாம், உங்களுக்கு வேறு மாதிரி வழி நடத்தலாம். பட் எதாக இருந்தாலும் கடவுளோடு நான் உட்காருவேன்னு சொல்லி உட்கார ஒரு மனசு மனநிலை நமக்கு வரணும். அது ரொம்ப முக்கியம். அது இருக்கும்போது தான் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம அவரை அவரை பின்பற்ற முடியும் இல்லையா? சரி, அப்போஸ்தலர் பாருங்க, தாபூர் மலையில கூப்பிட்டு போகும்போது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சந்தோஷப்பட்டாங்களா இல்லையா?
ம்.
தாபூர் மலையில இயேசு கிறிஸ்து மறுரூபமாகும்போது என்ன ஆச்சு? மோட்சமும் பூமியும் ஒன்னாகுது. தாபூர் மலையில தானே நடக்குது. இயேசு கிறிஸ்து மறுரூபமாகறாருன்னா என்ன அர்த்தம்? ஹெவன் பூமிக்கு வந்துருச்சு. வானத்துல மோட்சத்துல இருந்த புண்ணியவான்கள்லாம் கீழே வந்து பேசுறாங்க. ஜீசஸ் தான் யார் என்பதை வெளிப்படுத்துறார். ஒரு பயங்கர ஒரு கடவுளுடைய பிரசன்னத்துல இருக்கிறாங்க. அப்போ பேதுருக்கு ஒரே சந்தோஷம், ஒன்றும் புரியல அவருக்கு. ஆஹா, இங்க சூப்பரா இருக்குது. அந்த வார்த்தையை சொல்லல, அதுக்கு அர்த்தம் அதுதான். இங்க பயங்கர சூப்பரா இருக்குது, அதனால பேசாம நம்ம இங்கே இருந்துடலாம், இங்கே ஒரு தங்கிடலாம்னு சொல்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? இவங்களுக்கு அந்த அனுபவம், கடவுளுடைய அனுபவத்திலே ஒரு ஷேடோ இவங்க மேல படுது. அந்த பிரசன்ஸ் லைட்டா படும்போது இவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. அப்போ ஆண்டவரே இங்கேயே இருந்துடலாம், உங்களுக்கு ஆளுக்கு ஒரு கூட அனுப்பிச்சிடுறோம், நாங்கள் கீ வெளியில படுத்துக்கிறோம்னு தான் சொல்றாரு இல்லையா? மூணு பேருக்கு மூணு கூடாரம் அடிக்கிறேன்னு சொல்றாரு. யாருக்கு? மோயிசனுக்கு, எலியாவுக்கும், ஜீசஸ்க்கும். அப்ப இவங்க எங்க படுக்க போறாங்க? இவங்க நாங்க அதுக்கு அர்த்தம் என்ன? நாங்க வெளியில படுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அனுபவம் ரொம்ப சூப்பரா இருக்குது. இது ஒரு அனுபவம். ஆனா கல்வாரியில போகும்போது யாராவது பக்கத்துல வந்தாங்களா?
யாரும் வரல.
ஜீசஸ்க்கு அங்க வர ஆளுங்க தேவை. ட்ரை பிளேஸ்ல, பிரச்சனைக்குரிய பிளேஸ்ல, யாருமே இல்லாத இடத்துல கடவுளை கடவுள் பின்னால வர்றதுக்கு ஆளுங்க தேவை. அப்ப நமக்கு சில நேரத்துல அப்படி அனுபவம் கொடுப்பார். நம்முடைய தனி ஜெபத்துல அந்த மாதிரி ஒரு அனுபவம் கொடுப்பார். கூட தான் இருப்பார். ஆனா நமக்கு வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது. ஆனா இருந்தாலும் ஜெபிக்கிறோமா, நம்பிக்கையில ஜெபிக்கிறோமா? ஸோ அதை மேற்கொண்டு வரும்பொழுதுதான் உங்களை நம்பி ஒரு முக்கியமான காரியத்தை கையில கொடுப்பார். யார் ஒருவர் தனி ஜெபத்துல ட்ரைனஸை மேற்கொண்டு ஜெபிக்கிறாங்களோ, ஃபைட் பண்றாங்களோ, அவர்கள் கையில் மாத்திரமே முக்கியமான பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். அது முக்கியம். எந்த ஒரு ஊழியர் வேணா எடுத்து பாருங்க, இதை கிராஸ் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. இல்லாம அவங்க கையில ஊழியம் கொடுக்க முடியாது சிஸ்டர். அண்ட் இப்போ பைபிள தெளிவா சொல்றாரு, அழிந்து போற ஒரு பொருளை நீ ஒழுங்கா ஹேண்டில் பண்ணணும்னா பரலோக இதை எப்படி நீ ஹேண்டில் பண்ணுவேன்னு கேட்கிறார் இல்லையா? இந்த பாலைவன அனுபவங்கள் we have to overcome, it is must. அதுக்கு அவர் தான் அந்த கிரேஸ் கொடுக்க போறாரு. ஆனா நம்ம அந்த முயற்சி எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ உங்க மனசுல அப்படி ஒரு வைராக்கியம் வரணும், ஆண்டவருடைய குரலை கேட்பேன்னு எப்போ வருதோ அப்போ உட்காருங்க. இதுல வந்து எடுத்த உடனே சந்தோஷமா இருக்குமானா எனக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, நிச்சயமா கிடையாது. இந்த அந்த வீடியோ ஞாபகம் வச்சுக்கோங்க சார். அவர் உட்கார்ந்து அவர் படுற அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும் அவருக்கு. அந்த இடத்துல போய் நம்மளால உட்காரவே முடியாது பனியில. ஆனா அவர் எவ்வளோ எவ்வளோ தன்னை ஒருக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு, ஆண்டவருடைய யாருன்னு தெரிஞ்சுக்கணும், உண்மையான கடவுளை தெரிந்துக்கணும்னு உட்கார்ந்துருக்காங்க. இப்போ அந்த ஒரு மனநிலையில இருக்கிறவங்க தான் கடவுளை ஈஸியா கண்டுகொள்வார். ஒரு புனிதர் அப்படிதான் ஒரு பாலைவனத்துல ரொம்ப தூரத்துல போய் ஜெபிக்க போறார். அப்போ அங்க வரும்போது ஒரு ஒரு வேட்டைக்கு வேட்டையாடுறவன் ஒருத்தன் அங்க வந்துட்டு இருக்கிறான். அப்ப இவரை பார்த்தோன்னே அந்த குதிரை மேல வந்து இறங்கி, ஃபாதர் நீங்க எங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்கறான். இவருக்கு இவர் கேட்கிறார், நீ எதுக்குப்பா இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அனிமலை வேட்டையாட வந்தேன். அப்ப இவரு சொல்ல, நான் கடவுளை வேட்டையாட வந்தேன்றார். சொல்லி முடிச்சுட்டு இவரு இவருடைய புத்தகத்துல எழுதுறார், ஒரு விலங்கை வேட்டையாடுறதுக்கு ஒருத்தன் எத்தனை கிலோமீட்டர் வர முடியுதுன்னா, கடவுளை தேடுறதுக்கு நான் ரொம்ப தூரம் வந்துட்டேன், நான் பெருமைப்பட்டிருந்தேன், என்னுடைய பெருமையெல்லாம் விட்டு போச்சுன்றார். என்ன சிஸ்டர்ஸ், உலகத்துல கடவுளை தேடி மக்கள் எவ்வளோ பயங்கரமா கஷ்டப்பட்டு தேடினவங்களும் இருக்கிறாங்க. நம்ம அதை படிக்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும். பாலைவனத்து புனிதர்கள்னு ஒரு குரூப் ஆஃப் ஆஃப் செயின்ஸ் இருந்தாங்க எஜிப்துல. அவங்க வாழ்க்கை வரலாறுலாம் பார்த்தோம்னா நம்ம ஒண்ணுமே கிடையாது சிஸ்டர். அவங்க ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் ஆஃப் பிரெட் தான் சாப்பிடுவாங்க. நம்ம மாடர்ன் பிரெட் இருக்கு இல்லையா, அதுல ஒரு ஸ்லைஸ் பிரெட் ஒரு நாளைக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன் வீக் பாலைவனத்துல இந்த கூடெல்லாம் செய்வாங்க, ஓலையில செய்யற கூடை செஞ்சுட்டு சனிக்கிழமை வந்து மார்க்கெட்டில் விற்றுட்டு ஒரு ஒரே ஒரு பிரெட் மட்டும் வாங்குவாங்க. மீதி பணத்தெல்லாம் இது தர்மம் பண்ணுவாங்க. அந்த ஒரு பிரெட்டை ஒன் வீக் சாப்பிடுவாங்க. ஒரு பிரெட் நாலு நாள் கழிச்சு பாலைவனத்துல இருந்தால் எப்படி இருக்கும் சிஸ்டர்? கல் மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த கல்லில் ஒரு ஸ்லைஸ் பிரெட்டு சாப்பிட்டாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ரிச் ஃபுட்டு மாதிரி.
என்னைக்காவது கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா தண்ணியில சொ தொட்டு சாப்பிடுவாங்களாம். அன்னைக்கு விருந்து சாப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு. இப்படிலாம் கடவுளை தேடி இருக்காங்க சிஸ்டர் மக்கள். அதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வைராக்கியம் வரும். ஓஹோ, நம்ம என்னடா ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், இவங்க இது நம்ம கிறிஸ்டியன்ஸ் பண்ணது இதெல்லாம். பாலைவனத்துல எத்தனையோ வெயில் நடுவில் இவ்வளோ கஷ்டப்பட்டு கடவுளை தேடினவங்க இருக்கிறாங்க, நம்ம எப்படி தேடிட்டு இருக்கிறோம்? இது படிக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த மோட்டிவேஷன் வரணும். ஆஹா, உலகத்தை விட்டுட்டு ஒரு பிரெட்டை, அது காஞ்சி போன ஒரு பிரெட்டை வச்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அவங்க கதையெல்லாம் சொன்னா நான் நீங்கள் நைட் ஃபுல்லாக சொல்லலாம் அவங்களுடைய கதைகளை. ஆனால் உண்மையிலே அதை படிக்கும்போது நமக்கு மோட்டிவேஷன் வரும் டெஃபினட்டாக. ஸோ நம்ம கடவுள் பின் பின்னால் பின்பற்றுறது இன்னும் இன்னும் தாகமாக அதிகமாக பின்பற்றணும். அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். நாம் செய்கிறது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. நம்மை விட கடவுளை வந்து பயங்கரமாக தேடின மக்கள்லாம் இருக்கிறாங்க. நாற்பது வருஷம் நான் ஒரு புனிதருடைய வாழ்க்கையை பார்த்தேன். பாலைவனத்தில் இருபத்தைந்து வருஷமா புல்லை சாப்பிட்றாரு. பாலைவனத்தில் எவ்வளோ புல் இருக்கும் சிஸ்டர்? நார்மல் புல், நம்ம பார்க்கில் இருக்கிற புல் எடுத்து சாப்பிடுவார். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது அவருக்கு. வெறும் புல்லை சாப்பிட்டுட்டு தண்ணி ஏதாவது கிடச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருபத்தஞ்சு வருஷமா இருந்தார். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த புல் வந்து பயங்கர டேஸ்டா மாறிடுச்சான். ஆண்டவர் மாத்திட்டார் அந்த புல்லு. நம்ப முடியுதா? இருபத்தஞ்சு வருஷம் புல்லு சாப்பிட்டுட்டு கடவுளை தேடிட்டு இருந்துக்கிறாரு. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அவருக்கு அந்த புல்லை வந்து அவ்வளோ டேஸ்டாக மாற்றிருக்காரு. ஓகே, நம்மளுக்கு இருபத்தஞ்சு வருஷம் புல்லு போட்டோம்னா இருப்போமா சிஸ்டர்? ஓடா நீன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டு இருப்போம் நாட்டு உள்ள. அப்போ அப்படிலாம் கடவுளை தேடி இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு நமக்கு உண்மையிலே மோட்டிவேஷன் வரணும். ஆஹா, நம்ம கடவுளை தேடுறது அவங்கள கம்பேர் பண்ணது is nothing. We have to really search hard for Jesus. அப்போது கடவுள் வந்து அவங்களுக்கு அவ்வளோ முக்கிய முக்கியமாக தெரிஞ்சிருக்கிறார். நமக்கு அவ்வளோ முக்கியமாக தெரியல, அதான் உண்மை. அவங்களுக்கு கடவுள் எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சதோ அந்த அளவுக்கு நமக்கு முக்கியமாக தெரியல. அதானே உண்மை சிஸ்டர்? என்ன உங்களுக்கு கஷ்டமாயிடுச்சா நான் சொன்னது?
ஆ ஓகே ஓகே பிரதர். இல்ல இல்ல அப்படி இல்ல பிரதர். நல்லா ஓகே தான் பிரதர்.
ஓகே சிஸ்டர், இப்போ மோட்சத்துக்கு போகிறோம். அந்த புல்லு சாப்பிட்ட புனிதர் அங்கே வராருன்னு வச்சுக்கோங்க. நம்மளும் அவரும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா மோட்சத்தில்? சான்ஸே கிடையாது இல்லையா? ஆண்டவர் சொல்லுவா, டேய் இருபத்தஞ்சி முப்பது வருஷமா புல்லு சாப்பிட்டு எனக்காக உலகத்தை விட்டுட்டு ஓடி பின்னால் ஓடி வந்தான் நீ, நீ அவனும் ஒன்னான்னு கேட்பாரு, கேட்க மாட்டாரா? இங்கே நம்ம கொடுக்குற ஒவ்வொரு செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் பலன் உண்டு. அப்போ கடவுளுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து இப்படி வாழ்ந்தவங்க உண்மையில அவங்க பயங்கர ஒரு குளோரியில் இருப்பாங்க அங்கே. ஸோ நம்ம வந்து பரலோகம் முக்கியமாக இருந்ததுன்னா இங்கே உள்ள சந்தோஷம் மற்றத்தை இழக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். அதுதான் முக்கியம். Praise Lord.
அதுதான் உண்மையான கிறிஸ்தவம், உண்மையான ஆன்மீக வாழ்க்கை சிஸ்டர். மற்ற எல்லாம் மேலோட்டமான கிறிஸ்துவ வாழ்க்கை. உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கிக் கொள்வது. அதற்காக எதற் எதையும் இழக்க தயாராக இருப்பது. அதுதான் real Christian life. Praise the Lord.